உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவது வந்து குறைவாக இருக்கிறது. உங்களுடைய ஆதரவை தாங்க. அப்படியே நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு அந்தளவு எனக்குமே நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பகிர்வுகள் நிறைய மக்களிடம் போய் சேரும். அதுக்கு உங்களால் முடிஞ்ச ஆதரவை தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இன்று நிறைய விஷயங்கள் பேச இருக்கிறது. ஏற்கனவே நிறைய விஷயங்கள் பெண்டிங்கில் இருக்கிறது. சரி, அது பார்க்கலாம் இன்னொரு டைமில். இன்றைய நாளில் நடந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்று எங்களுடைய இலங்கை பாராளுமன்றத்தினுடைய புதிய பாராளுமன்றத்தினுடைய புலி புதிய சபாநாயகர் என்று வந்து தன்னுடைய பதவியை ஏற்றிருந்தார். அது அவருடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஜகத் விக்ரம ரத்ன. அவங்க வந்து இன்றைய புலனறுவையை சேர்ந்தவர். இவர் இன்றைக்கு வந்து தன்னுடைய பதவியை ஏற்றிருந்தார். ஏற்கனவே இருந்த சபாநாயகர் வந்து அவருடைய கலாநிதி பட்டத்தில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக அதனை நிரூபிக்க முடியாமை காரணமாக அவராகவே பதவி பதவியை விட்டு விலகி இருந்தார். அதுக்கப்புறமாக இன்று புதிய சபாநாயகர் பதவி ஏற்றிருந்தார். இந்த விஷயம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக பேசப்படுகிறது. அதை வந்து ஒரு மாதத்துக்குள்ள ரெண்டாவது சபாநாயகர் பதவி ஏற்றுக்கிறாருன்னு சொல்லி இது வந்து இப்போ அரசியலில் வந்து பெரிய விஷயம் கிடையாது. இப்போ பிரான்ஸ் நாட்டை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் ஏழாவதா எட்டாவது பிரதமர் வந்து குறிப்பிட்ட இரண்டு ஆண்டுகளுக்குள்ள வந்து பதவி ஏற்றிருக்கிற விஷயம் எல்லாம் இருக்குது. அதனால வந்து இப்படியான விஷயங்கள் இடம்பெறுகிறது. ஆனால் இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் படித்த அரசியல்வாதிகளாக இருக்க வேண்டும், உண்மையான அரசியல்வாதிகளாக இருக்க வேண்டும், ஊழலற்ற அரசியல்வாதிகளாக இருக்க வேண்டும் அப்படின்றது என்பிபி அரசாங்கத்தினுடைய கோட்பாடாக இருக்கிறது. அதனால யாராவது ஏமாற்று வேலை செய்திருந்தால் நிச்சயமாக அவர்கள் தாங்களாகவே விட்டு விலக வேண்டும், அல்லது வந்து அவர்கள் பற்றிய தகவல்கள் தேடி அவர்கள் பிழையான பட்சத்தில் வந்து அவர்களாகவே என்பிபி அரசாங்கத்தால் விலகப்படுவார்கள். இது வந்து அவர்களுடைய கொள்கைகளாக இருக்கிறது. சரி, அந்த விஷயத்தை வந்து நாங்கள் பார்த்துக்கொண்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாராளுமன்றம் வந்து எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அந்த நூற்றி எழுபது சகோதரர்களுக்காக பேச வேண்டிய விஷயம் வந்து இன்று பேசுவதாக இருந்தது. டாக்டர் அர்ச்சுனா அதற்கான கோரிக்கைகளை வந்து பாராளுமன்றத்திடமும் சுகாதார அமைச்சிடமும் வந்து ஏற்கனவே விடுத்திருந்தார். இது சம்பந்தமாக அவர் தன்னுடைய முகநூலில் பதிவு பதிவேற்றியிருந்தார். நாங்களும் அவற்றெல்லாம் அவங்களோட பகிர்ந்திருந்தோம். இன்று அவர் வந்து குறிப்பிட்ட அந்த புதிய சபாநாயகர் அவருக்கு வாழ்த்துக்கள் சொன்னது மட்டுமல்லாமல் இந்த இன்றைய இந்த வைத்தியசாலையினுடைய பிரச்சனை வந்து பே பேசுவதற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது அங்கே வந்து அது சரியான முறையில் அவர் வந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பவில்லை, சரியான முறையில் அமைச்சிடம் வந்து அனுப்பவில்லை அப்படி என்று சொல்லி அங்கே குழப்பம் விளைவித்திருந்தார்கள் எதிர்கட்சியினர். அந்த நேரத்தில் வந்து அரசாங்கத்தினுடைய என்பிபி அரசாங்கத்தினுடைய குறிப்பிட்ட இன்னொரு அமைச்சர் ஒருவர் எழும்பி, இல்லை அவரை வந்து அவருடைய பிரச்சனையை பேச விடுங்க, அவருக்கு அதிகாரம் இருக்கிறது பேசுவதற்கு, இங்கே யாருமே வந்து தடுக்க முடியாது மறுதளித்து குறிப்பிட்ட என்பிபி அரசாங்கம் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை பேச சொன்ன பொழுது அங்கே வந்து டாக்டர் அர்ச்சுனா அனுப்பிய அந்த இமெயில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிடைக்கப்பெறவில்லை. அதனால் வந்து அது சம்பந்தமாக சரியான முறையில் வந்து டாக்டர் அர்ச்சுனா கேட்கலை அப்படின்ற பொழுது உடனடியாகவே டாக்டர் அர்ச்சுனா அந்த இடத்துல இருந்து கொண்டே உடனடியாகவே மீண்டும் இமெயிலை வந்து பார்த்தீங்க சொன்னால் பாராளுமன்றத்துக்கும் சுகாதார அமைச்சுக்கும் போட்டிருந்தார். இது சம்பந்தமான பேச்சுக்கள் வந்து நாளை இடம்பெறும் அப்படின்ற விஷயம் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி எங்களுடைய ஸ்ரீதரன் அவர்கள் வந்து பார்த்தீங்க சொன்னால் எங்கேன்னு சொன்னால் அவர் இங்கே இப்போ தமிழ் மக்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்த்து முடிந்து விட்டது. இங்கே தமிழ் இலங்கையை பொறுத்தவரை எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, தமிழ் மக்கள் நிம்மதியான வாழ்க்கை வாழ்கிறார். அதனால வந்து அவர் கனடா வந்து போயிருக்கிறார். என்னன்னு சொன்னால் கனடாவில் வந்து விசிட் பண்ணிட்டு வாரத்துக்கு சரி, அது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை. அது மாதிரி இன்னொரு பிரச்சனை என்னென்று சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து இன்னொரு அடுத்த பிரச்சனை வந்து வந்திருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய இந்த டாக்டர் வேலை தொழிலை வந்து ராஜினாமா செய்யாமல் தான் அரசியல் பாராளுமன்றத்துக்கு வந்தார் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா மீது வழக்கு தாக்கல் போடப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தாக்கல் வந்து பார்த்தீங்க சொன்னால் எதிர்வருகின்ற பதினைந்தாம் திகதி கொழும்பு நீதிமன்றத்தில் வந்து இதை எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. உண்மையில வந்து டாக்டர் அர்ச்சுனா இது சம்பந்தமாக பூரணமான விளக்கங்களை ஏற்கனவே கொடுத்திருந்தார். ஒரு சில ஊடகங்கள் டாக்டர் அர்ச்சுனா மீது வீண்பலி சுமத்துவதற்காக இது சம்பந்தமாக தேர்தலில் வென்றதுக்கு அப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா வந்து டாக்டர் என்கின்ற அந்த தொழிலை விட்டு விடாமல் பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்தார் அப்படின்ற பொழுது அதுக்கான சரியான உத்தியோகபூர்வமான ஆதாரத்தை டாக்டர் அர்ச்சுனா வெளியிட்டிருந்தார். ஆனால் மீண்டும் அதே பிரச்சனையை வந்து இன்று இன்னும் எதிர்கட்சிய அமைச்சர் ஒருவர் வந்து அவர் மீது வழக்கு தாக்கல் செய்தார் அல்லது சிங்களவர் ஒருவரை பிடித்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதனுடைய பின்புலமாக நிறைய விஷயங்கள் சமூக வலைதளங்களில் பேசப்படுகின்றன. ஒன்று என்னென்னு சொன்னால் குறிப்பிட்ட டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சியை கட்சியை சேர்ந்த இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினராக வருவதற்கு வந்து தேர்தல் கேட்டவர், தேர்தலில் வந்து டாக்டர் அர்ச்சுனா கட்சியோடு சேர்ந்தவர் வந்து அவருடைய வேலையாக இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இல்லது பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து சிங்களவர் ஒருவரிடம் வந்து பணம் கொடுத்து அவரினூடாக இவர் இவ்வாறான வேலையை செஞ்சிருக்கலாம், டாக்டர் அர்ச்சுனாவை வந்து வீழ்த்துவதற்கு அல்லது அவருக்கு ஒரு மன உளைச்சலை வரவழைத்து அதுக்கு அவரை வந்து வீழ்த்தி விட்டோம் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து எங்களுடைய ஊழல்களை யாருமே கதைக்க மாட்டார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் பேசப்படுறது. அங்கே வந்து அந்த குறிப்பிட்ட பாராளுமன்ற தேர்தலில் டாக்டர் அர்ச்சுனாவோட கட்சியில கேட்ட நபர் வந்து இவர் டாக்டர் அர்ச்சுனாவை சிறைக்கு சென்று அனுப்பிவிட்டால் அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனாவை மன ரீதியாக பாதிக்க பண்ணி அவரை வீட்டுக்கு அனுப்பிவிட்டால் அல்லது வந்து அந்த இடத்துக்கு வந்து தான் மீண்டு வந்தால் பாராளுமன்ற உறுப்பினராக ஊசி கட்சியில வந்து தான் செயற்படலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தாக நோக்கத்தோடு செயற்பட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் டாக்டர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து மன ரீதியாக பாதிக்க பண்ணி அவரை வந்து உள்ளே தள்ளி விட்டோம் என்று சொன்னால் இது சம்பந்தமான பிரச்சனைகள் இனி வந்து நாங்கள் எப்படியாவது இந்த மருத்துவ மாஃபியாக்களை கொண்டு நடத்தலாம் அல்லது வந்து இந்த அவர் தங்களுடைய ஊழல்களை இன்னும் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவரோடு சேர்ந்து இயங்குகின்ற மருத்துவ மாபியாக்களினுடைய ஒரு வேலையாக இருக்கலாமோ அப்படின்னு சொல்லி ரெண்டு கோணங்கள்ல பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் இது எங்கே போய் முடியும் அப்படின்னு சொல்லி. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரை அவரிடம் வந்து அவர் அந்த தொழிலை விட்டதற்காக அல்லது வந்து பேராதனை போதனா வைத்தியசாலையினுடைய அந்த அத்தியட்சகர் வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து வைத்தியர் வைத்தியர் தொழிலிருந்து நீக்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு let letter, அதாவது கடிதம் ஒன்று வந்து ஏற்கனவே டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னுடைய முகநூலில் பகிர்ந்திருந்தார் இது சம்பந்தமான விஷயத்தை வந்து தெளிவுபடுத்துவதற்காக. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் வந்து பேசப்படுகிறது. டாக்டர் அர்ச்சுனா வந்து இனிமேல் வைத்தியசாலைக்குள் வருவதாக இருந்தால் ஒரு நோயாளியாக வரலாமே ஒழிய மற்றும்படி அவர் அங்கே வருவதாக இருந்தால் அவரை வந்து அங்கிருக்கின்ற காவலாளிகள் எல் அவரை வந்து உடனடியாக போலீஸில் வந்து கொடுக்குமாறு திரு ஊழல் சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. என்னன்னு சொன்னால் இனிமேல் வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்குள்ளே போக முடியாதுன்னு சொல்லி. ஆனால் நேற்றைக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார் என்னன்னு சொன்னால், வாழ் யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் போவதாக இருந்தால் திரு வைத்திய கலாநிதி சத்தியமூர்த்தி அவர்களிடம் வந்து அனுமதி பெற்று போக வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது, இல்லை நாங்கள் வேணுமென்னா நீதிமன்றத்தினுடைய அனுமதி பெற்றே நாங்கள் போகின்ற போகின்றோம் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சனாவினுடைய சட்டத்தரணி கேட்ட பொழுது, இல்லை அப்படியான விஷயம் தேவையில்லை, நீங்கள் வந்து அவரிடம் வந்து அனுமதியை பெற்றுவிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி சட்டத்தரணி சொன்னதாக நேற்று டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய விளக்கத்தை சொல்லியிருந்தார். ஆனால் உண்மையான பிரச்சனை என்னன்னு சொன்னால், இது வந்து அவருடைய சொந்த கம்பெனியோ சொந்த வீடோ அல்லது வந்து அவருடைய துணைவியாரனுடைய சொந்த வீடோ அல்லது வந்து துணைவியாரால் சீதனம் கொடுக்கப்பட்ட காணியோ அல்லது வரும்போது இவருடைய பூர்வீக சொத்தோ இல்லை போதனா வைத்தியசாலை, அல்லது இவருக்கு வந்து குத்தகைக்காக எழுதி கொடுக்கப்பட்ட இடமும் இல்லை போதனா வைத்தியசாலை. இங்கே வந்து மக்களுக்காக சேவை செய்கின்ற இடம்தான் போதனா வைத்தியசாலை. ஆனால் நீதிமன்றம் வந்து எதுக்காக வரான கருத்தை சொன்னதோ அதனுடைய அழுத்தம் என்ன, அதன் பின்புலத்தில் இருக்கின்ற பிரச்சனை என்ன அப்படின்ற விஷயம் ஒன்று இருக்கிறது. அதே மாதிரி அடுத்த பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி இந்த வழக்கு வந்து பிற்போடப்பட்டுள்ளது. இந்த பிற்போடப்பட்டுள்ள இந்த வழக்குல அவர் வந்து சொல்லியிருக்கிறாங்க, அதாவது யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் என்னன்னு சொன்னால், இது சம்பந்தமாக நாங்கள் மேலதிக நீதிமன்றத்தினுடைய அனுமதி, அதே மாதிரி சுகாதார அமைச்சினுடைய அனுமதியெல்லாம் பெற்றுத்தான் அதுக்கப்புறமாக அதை வழக்கு நடத்துவோமா இல்லையா என்று முடிவெடுக்க வேண்டும். இப்போ வந்து இது சம்பந்தமாக முட வழக்கு நடத்துவது சம்பந்தமாக முடிவெடுக்க முடியாது. ஆனால் ஏழாம் தேதி வழக்கு பின் பிற்போடப்படுகிறது. இதுக்குள்ள வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்ததுக்கு அப்புறமாக வழக்கு நடக்க நடக்காம போகலாம். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை போடுறதுன்னு சொன்னால் சத்தியமூர்த்தியிடம் வந்து அனுமதி பெற்று தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதனுடைய விஷயம் வந்து இவ்வளவு தான் நடந்தது. ஆனால் இதுக்குள்ள வந்து பார்த்தீங்க சொன்னால் சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து தான் வந்து தன்னுடைய ஈகோ காரணமாக இவ்வாறான விஷயங்களை ஈடுபடுகிறார். ஆனால் இது வந்து எங்கே போய் முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா பாதிக்கப்படுகிற மக்களுடைய பிரச்சனையா இருக்கும். அதே மாதிரி அந்த குறிப்பிட்ட நூற்றி எழுபது தொழிலாளர்களினுடைய வாழ்வை கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த மூன்று வருஷ உழைப்புக்குரிய ஊதியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த இவ்வளவு விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா இனி நூற்றி எழுபது ஊழியர்களும் போய் அங்கே போய் எங்களுக்கு வேலை என்ன மாதிரி என்று கேட்டால் இதுக்கு வந்து திரு சத்தியமூர்த்தி அவர்கள் பல தருவாரா அப்படின்றது வந்து இங்கே இல்லை அப்படின்றதான் வந்து உண்மையான பிரச்சனை. டாக்டர் அர்ச்சனா முடிஞ்ச வரை குரல் கொடுப்பார். நாளைக்கு பாராளுமன்றத்தில் கதைக்கப்படும். அதுக்கப்புறமா என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேசுபொருளாக இருக்கிற இன்னொரு விஷயம் வந்து இந்த எங்களுடைய இலங்கையினுடைய ஜனாதிபதி இந்தியா விஜயம் மேற்கொண்டிருந்தார். இந்தியா விஜயத்தில் வந்து அங்கே அவருக்கு அமோக வரவேற்பு ஏற்படுத்தப்பட்டது. அமோக வரவேற்பு என்பதை மட்டும் இல்லாமல் அங்கே வந்து அவரோட தன்னுடைய தாய்மொழியிலேயே வந்து பேசியிருந்தார். இது கூட இப்போ பேசு பொருளாக இருக்கிற சிங்களத்தை வந்து பேசியிருந்தார் அப்படின்ற விஷயங்கள் பேசு பொருளாக இருக்கிறது. பொது மேடையில வந்து சிங்கள மொழியில பேசியிருக்கார் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அது வந்து இன்றைய ஊடகங்களில் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கின்றது அப்படின்றதும் வந்து நான் சொல்லிக்கொண்டு, அதே போல இன்னும் ஒரு விடயத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொண்டு இந்த காணொலியை நிறைவுக்கு செல்ல செல்லலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கின்றேன். அதாவது டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில எவ்வளவுக்கு எவ்வளவு தன்னுடைய இந்த சொந்த வாழ்க்கையை விட்டு மக்களுக்கான பணியில வந்து ஈடுபடுகின்ற போது தான் குறிப்பிட்ட ஐந்து வருடங்களுக்குள் தன்னால் முடிஞ்சவரை நான் மக்களுக்கு நல்லா செஞ்சு விட்டு தன்னை போல ஒரு நாலைந்து அர்ச்சுனாக்களை உருவாக்கி விட்டு தான் போவேன், நான் இனிமேல் வந்து அரசியல் வாழ் வாழ்க்கைக்கு வரல போதுமென்ற அளவுக்கு தனக்கு வெறுத்து விட்டது அப்படின்ற அளவுக்கு வந்து விட்டார் ரெண்டு மாசத்திலே. ஆனா மக்களினுடைய வேண்டுகோள் டாக்டர் அர்ச்சுனா தொடர்ந்து பயணிக்க வேண்டும் அப்படின்றது. அதே போல இந்த ஒரு சில மக்கள் அல்லது இந்த அரசாங்க ஊழியர்கள் இன்னும் நான் நினைச்சு கொண்டிருக்கிறார்கள் தாங்கள் வந்து தாங்கள்லாம் பெரிய படித்தவர்கள் அல்ல தங்களுக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும் என்று சொல்லி. ஆனால் இதுக்குள்ள வந்து இன்னொரு விஷயம் வந்து இப்ப பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. வட மத்திய மாகாணத்துல வந்து போலி பட்டதா பட்டம் பெற்ற பட்டதாரிகள் பதினான்கு ஆசிரியர்கள் வந்து வேலையால் இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் கிளறி கொண்டு வருகிறார்கள். இந்த வேளையில டாக்டர் அர்ச்சுனா இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இந்த அரசாங்க ஊழியர்களுக்குள் இருக்கின்ற இந்த போலியான விஷயங்கள், யார் யார் உண்மையாக படித்திருக்கிறார்கள், யாரிடம் வந்து உண்மையான சர்டிபிகேட் இருக்கிறது, நிறைய பேரை தேடி பார்த்தால் அவர்களுடைய ஓ லெவல் சர்டிபிகேட்டை தவிர ஏ லெவல் இருக்குமா அப்படின்றத இன்றைய கேள்விக்குறி. இவர்களுக்கெல்லாம் என்ன பட்டங்கள் இருக்கிறது, பணம் கொடுத்து பட்டம் பெற்றார்களா, பணம் கொடுத்து வேலை தேடிய கொண்டார்களா, இப்படி நிறைய விஷயங்களை வந்து டாக்டர் அர்ச்சுனா தேடி அவர்களுக்குரிய தண்டனையை பெற்றுக் கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த இப்படியானவர்களை தேடி கண்டுபிடித்து போலி பட்டங்கள், போலி பணம் கொடுத்து, போலி பணம் இல்லை பணம் கொடுத்து வேலை பெற்றவர்கள் எல்லாரையும் வந்து வீட்டுக்கு அனுப்பினால் நிச்சயமாக அந்த மூவாயிரம் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இவற்றுக்கெல்லாம் டாக்டர் அர்ச்சுனா குரல் கொடுக்கணும். அதே மாதிரி சாவகச்சேரியின் மாநகர சபையினை இடமறித்து போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அங்கேயும் டாக்டர் அர்ச்சுனா வரட்டு, நாங்கள் டாக்டர் அர்ச்சுனாவோட கதைச்சு அதுக்கப்புறமா நாங்கள் மூ முடிவெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி போலீசாரோட முரண்பட்டதாக அங்கிருக்கின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. அதே மாதிரி வடமராட்சி பொலிகண்டி பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த கடற்கரை பகுதிகளில் இருக்கிற மீனவர்கள் வந்து எங்களோட டாக்டர் அர்ச்சுனா எங்களோட பகுதிகளுக்கு வர வேண்டும், எங்களோட பிரச்சனைகளும் போய் பாராளுமன்றத்தில் கதைக்கணும், எங்களுக்கு கடல் வளத்திலிருந்து கடல் அணை வந்து வடிவாக கட்டுப்படவில்லை, அதனால வந்து அங்கேருந்து வெள்ளப்பெருக்கு வருகிறது, திக்கம்படி சாலை எல்லாமே வந்து அழியப்பட்டதுக்கு காரணம் வந்து ஒழுங்கான அரசியல்வாதிகளினுடைய பார்வை இல்லை, இப்போ இருக்கின்ற கடற்தொழில் அமைச்சர் கூட இவற்றை வந்து செய்வாரா அப்படின்னு தெரியாது, இப்படி சொல்லி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. எல்லாவற்றுக்கும் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறார், மக்களாகிய உங்களிடம் எந்த விதமான முறைப்பாடு இருந்தாலும் நீங்கள் இலங்கையினுடைய பாராளுமன்ற முகவரிக்கு நீங்கள் எழுதி அனுப்புங்கள். நிச்சயமாக தன்னுடைய பேரை போட்டு டாக்டர் அர்ச்சுனா இலங்கை பாராளுமன்றம் அதனுடைய முகவரிக்கு நீங்கள் அனுப்பினீங்கன்னு சொன்னால் உங்களுடைய அந்த முறைப்பாடுகளையும் வந்து தன்னால் முடிஞ்சவரை நான் எவ்வளவுக்கு எவ்வளவு குரல் கொடுக்க இயலுமோ குரல் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கிறார். ஆக மக்களாகிய நீங்கள் உங்களுடைய கையில் தான் எல்லாமே இருக்கிறது. நீங்கள் குரல் கொடுக்கிற அளவுக்கு எவ்வளவுக்கு டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு டாக்டர் அர்ச்சுனா அவனுடைய கை வந்து வலப்பு வலுப்பெறும். அது மட்டுமில்லாமல் அவர் பாராளுமன்றத்தில் போய் கதைப்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு எல்லா இடமும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு குரல் கொடுத்து இந்த போலி அரசியல்வாதிகள் மட்டுமில்லாமல் போலி அரச ஊழியர்களுக்கும் வந்து நீங்கள் நிச்சயமாக குரல் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இவர்கள் எல்லாரையும் அடக்கி நல்லதொரு வாழ்க்கைக்கு நாங்கள் திரும்புவோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.